வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பணி நிறுவனம் மேம்பட்ட கணினி மேம்பாட்டு மையம். பணி இடங்கள் நூற்றி ஒன்று, தற்காலிகமானது, ஒரு ஆண்டு நீட்டிப்புக்கு உட்பட்டது. பதவி project associate, project engineer, project technician, senior project engineer. பணி இடம் சென்னை, டெல்லி, ஹைதராபாத், மும்பை, கொச்சி, கோவா, போபால், கார்வர், லட்சத்தீவு. கல்வி தகுதி பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக், முதுகலை பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ உள்ளிட்ட படிப்புகள். இது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி ப்ராஜெக்ட் அசோசியேட், ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் பணிக்கு முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களாகவும், ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பணிக்கு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களாகவும், சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் பணிக்கு நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி மூன்று முதல் பதினைந்து ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு, மாற்றுத்திறனாளிகள் உட்பட. தேர்வு முறையை பொறுத்தவரைக்கும் எழுத்து தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய official website careers dot C D A C dot in. இந்த பணிக்கான அஃபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கோம்.